பஞ்சப்பிதந்த செய்ய பொற்பாதம் பங்கேறுகமின் நெஞ்சத்தடத்து அலராதது எண்ணி நெடுந்தாள் கமலத்து அஞ்சத்துவசம் உயர்த்தோன் சென்னாவும் அகமும் வெள்ளைக் கஞ்சத்தவிசு ஒத்திருந்தாய் சகலகலாவல்லியே. குமரகுருபரர் அருளிய சகலகலாவல்லி மாலையிலே ஐந்தாவது பாடல். கலைவாணியே, நீண்ட தாள்களுடைய தாமரையில் வீற்றிருக்கும் பிரமன் அன்னப்பறவையையே கொடியாக உடையவன். அவனுடைய நாவிலும் உள்ளத்திலும் வெண்தாமரையிலும் வீட்கொழுவிருப்பது போல இருக்கின்றாய். தேவி, பஞ்சை குழைத்து பூசியது போன்ற சிவந்த உன்னுடைய பொன்னடி என் நெஞ்சமாகிய தாமரை தடாகத்தில் ஏன் மலரமாட்டேன் என்கின்றது. அப்படி நான் என்ன தவறு செய்தேன்? அன்னையே, உன்னுடைய திருவடியை போற்றி பணிகின்றேன். எனக்கு உன்னுடைய திருவடி தாமரை அருள் பெற வேண்டும். எனக்கு அருள் புரிவாயாக.